பெண்ணே கலைவாணி
ஏய் ஏய் அறா நினைச்சா கட்டி பிடிச்சிக்கிறீங்க, ஏடா நினைச்சிக்கிட்டியா?
என்னடா
டேய் இவ்வளோ ஆறா கூப்பிடுது இவன் நினைச்சா எல்லாத்தையும் கட்டி.
இவன் தான் எங்க அப்பா முடியா?
ஏ ஒப்பண்டா.
எப்ப முடியா?
டேய் அப்பன்டா அப்பாண்டா இல்ல
அப்பாண்டா. ஏ அப்பாண்டா, ஏ அப்பாண்டா.
என்ன? ஏ அப்பண்டாவா?
ஜப்பான்டா.
ஐயோ
ஐயோ
தெரியாம தந்தையா? ஏய் யாரு?
யாரோ எனக்கு என்ன தெரியும்?
தந்தை
நான் உன் தந்தையா?
ஆமா தந்தை.
தெரியுது.
நாம் அடைந்த
ஐயோ
ஏய்
யாரு?
அமான மல்லிகை மலர் காட்டு
மாலை மாலை வேணுமா? மாலை தான் கொடுங்க.
அம்மா தாயே
அம்மாவா?
எவனே ஏய் என்னடா அம்மானு கூப்பிட்டு இருக்கிறான்?
அம்மாவா? அப்பனை கூப்பிடுறாரு.
அம்மா மாதமே போற்றி செய்து
ஓஹோ
ஐயோ அம்மா தாயே
ஐயோ நானா?
தந்தையே.
தந்தையா?
அப்பாவா? என்னங்க?
யாரைய பாரு. ஏய் இரு.
ஓ என்னங்க, எனக்கு தெரியாம ஏதோ கூச்சான வச்சிருக்கீங்களா என்ன?
ஆ அப்படி ஓஞ்சி அப்புன்னு வச்சுக்க.
உங்களை போய் தந்தையார் சொல்றாரு.
ஏண்டி அவன் என்ன தந்தைன்னு கூட இப்படி கேக்குற? உன்னை பார்த்தது நீ அம்மா அம்மானு.
அம்மா அம்மா பிள்ளை
நானா? ஐயோ இந்த ஒரு தலைய வவுதுல பெத்தா என் வவுறு என்ன ஆவறது?
ஏண்டி ஏண்டி என்ன இப்ப கேட்டல?
ஆமா.
இப்ப அவனை பார்த்து அம்மான்னு தானே கூப்பிடுறான்.
ஆ ஆ ஐயோ அப்படியெல்லாம் என்னங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
நான் பூலத்து போன பின்னாடி அவன் கூட போய் பிள்ளைய பார்த்த. அப்புறம் எப்படி உன்னை பார்த்து அம்மான்னு கூப்பிடுறான்? ஏய்
எனக்கு ஒண்ணும் புரியல, இருங்க விளக்கமா கேட்போம்.
ஆனால்
ஆ
ஆ
நீங்கள் யாரு?
நான் பிரம்மதேவன்.
தாங்கள்
நான் கலைவாணி சரஸ்வதி.
உங்களுக்கு என்ன தொழில்?
எனக்கு உயிர்களை படைக்கின்ற தொழில்.
அப்படியா?
ஆமா.
அனைத்து சிவ இருமக்களை அனைத்து சிவ
ஆ ஆ
ஆ
ஆணுக்கு ஒரு பெண்ணு, பெண்ணுக்கு ஒரு ஆண்
ஆ
ஆ
படைக்கும் பிரமன் நீங்கள் படைப்பவர்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்படியாக இருந்தாலும்
ஆ
ஆ
உங்களுடைய படைப்பில் இல்லாமலுக்கு
ஆ
ஆ
நான் பிறக்க முடியுமா?
முடியாது.
அதனாலே உங்களுடைய படைப்பினால் பிறந்தவர் அல்லவா?
ஆ நீ நீ என்னுடைய படைப்பினால் பிறந்தவனா?
அதனாலே என் தந்தையாக வேண்டும். ஆமா.
எனக்கு தெரிந்த இந்த பூலகத்துல உன்னை நான் படைத்ததாவே எனக்கு ஞாபகம் இல்லையப்பா.
எப்படி எப்படி?
படைக்கிறதுனா எப்படி?
எப்படி?
இதோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய 4 வேதங்களை வைத்துதான் இந்த பூலோக ஜீவராசிகளை படைக்கின்றேன்.
ஏய் ஏய் ஆ
ஆமா
ஆமா
நான்கு வேதங்களை வைத்து கருவே உருவாகி உருவே பிண்டமாகி
ஆமா ஆ ஆ
ஆமா ஆ
பிண்டமே சரீரமாகி சரீரமே ஒரு உருவமாகி ஒரு உருவாக செய்வதற்கு
ஆமா ஒரு உருவமாக. ஆமா
ஆ
கால் கையில செய்வதெல்லாம் யாரு?
நானே தான்.
உங்களுடைய படைப்பு தானே.
ஆமா.
ஆமா
அப்ப இதெல்லாம் செஞ்சது நீங்க தானே.
ஆ
அப்ப நான் நீங்க இல்லாமல் படைத்திருக்க முடியுமா? பிறக்க முடியுமா?
எப்பா, உன்னை பார்த்தால் ஒரு அசுரனை போல் தோற்றமாய் இருக்கிறது.
ஆ ஆ
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது உன்னை படைத்திருந்தால் உன்னுடைய உருவத்தை வைத்து பார்த்தால் நான் உன்னை படைத்தது போலவே எனக்கு ஞாபகம் இல்லையே.
ஆ ஆ ஏய், அப்ப இன்னொரு ஆளு பிரம்ம இருக்கிறானா?
இல்லடா.
இல்ல இன்னொரு ஆளு பிரம்ம இருக்கிறானான்னு கேக்குறேன்.
இல்லையப்பா,
இரு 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 இரு.
அப்ப நல்லவர்களை படைப்பது நீ,
நீ
ஆ
அரக்க குணம் படைத்தவர்கள் வேற யார் பிரம்ம இருக்கிறானா?
அப்படியெல்லாம் இல்ல.
நல்லவர்களையும் தீயவர்களையும் கெட்டவர்களையும் அனைவர்களும் படைப்பது நீ.
ஆமா, அனைவரும் படைப்பது நான் தான்.
அனைவர்களும் நல்லவனை படைக்கிறது நீயே, கெட்டவனை படைக்கிறது நீயே, குடிகாரனை படைக்கிறது நீயே, திருடனை படைப்பது நீயே.
ஆமா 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 ஆமாடா.
ஏய் குடியாருன்னா, ஏய் இருப்பா, குடியாருன்னா அப்ப நம்ம எல்லாம் படிச்சது வந்தானா?
இல்ல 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 இல்ல, சொன்ன மாதிரி அவன் குடிக்காரன் தான்.
ஏய் யாராங்க வாடாங்க.
எப்பா அப்படி சொல்லப்பா. நீயோ அசுர வம்சம்,
ஓய்
ஆமா
நீ அசுரர், நாங்கள் யார்?
தேவர்கள்.
நாங்கள் தேவர்கள் பிண்டம், நீ அசுரர்கள் பிண்டம்.
ஆமா. ஆ
என்ன புண்டையா நமக்கு என்னடி என்னடி
அதனால் ஐயோ
வந்து பாடியா வாடா, அங்க உள்ளந்த ஐயோ வந்துருச்சு.
சொல்ற?
இல்லையப்பா, நரமாமிசம் பீதி பீரி பிராந்தி குடிப்பவர்கள் நீங்கள்,
தேவடியா பீர் பிராந்தி உன் வாயில தாண்டி வருது டைப் பண்ண வரான்.
நானா?
இவ்வளவு கூட ஏங்க நான் இனிமே ஆறு உனக்கு மந்திரி இவ்வளவு விடுறேன்.
ஏய் மந்திரி அவன் அடித்து கொல்றவங்கள
இவ்வளையா அழிச்சு
ஆ ஆ ஐயோ ஓகே
வாடா.
ஏய், உனக்கு
அதனால்
இங்க வெளியே வந்தாலும் என்ன அடி அடிச்சான்.
என்னடா பிரச்சனை? ஏய் இருறா இருறா இருறா.
வாடா.
ஏய், எதுனாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா.
கூப்புவா.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
ஏய் வாடா.
ஏய் இருறா.
அடி வாங்கடி தருமாறா பிரமதமரா முதலை வாங்கடி தேர்மாறடா.
ஏய் இருறா.
ஏ
ஏய் ஏய் இருறா. டேய் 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 சண்டாளா. ஏய் இருறா.
ஐயோ
யாரு வாங்கடி தருமாறா பிரமதமரா முதலை வாங்கடி தேர்மாறா.
இன்னும் அடிச்சுக்கிறாடா. இவன் கோமாளி வேஷம் போட்டு அடிச்சுக்கிறா.
அட வாங்கடி உயிரையா போக்குவேன்.
ஐயோ வேணாம் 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 வேணாம்
ஏய் வாங்கடி உயிரையா போக்குவேன்.
வேணாமப்பா.
அடியே பாதகை, அடியே சண்டாளி, அடி என்னடி மொண்டுவாளா போய் என்னடி
ஐயோ ஐயோ
காட்டுக்கே பொறுக்கன்ற அடி அடிக்கிறது.
எடி.
ஐயா அடிக்க வேண்டாம் ஐயா. ஐயா சூரனே.
வாரது
ஏய்
ஓ என்ன சூரனே.
ஐயா சூரனே,
ஐயோ வேண்டாம். ஐயோ ஏடா பீத்தா புட்டவையா.
ஐயா பேர்பட்ட வார்த்தையை வாங்கிட்டு சாவாம தெரியும்.
ஆமா, நான் என்னுடைய படைப்புனால தானே பிறந்தேன்னு சொல்லி சொல்றல.
ஆமா
ஆமா, நீ எப்படி பிறந்தவன்? நான் என்னுடைய படைப்புல பிறந்தேன்னு சொல்லி சொல்றல.
ஏய்
உன் பேர் என்ன? நீ எப்படா பிறந்திருக்க?
டேய் டேய் ஆறா டேய் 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 ஆறா டேய் டேய் ஆறா பீத்துற டேய் வர்றா டேய்
உன் பேர் என்ன? நீ எப்படி பிறந்த? ஆமா ஆமாடா. ஏய் இருடா.
டேய் ஏய் இங்க வர்றா. டைம் ஆகி போச்சாங்க கட்டுறாங்க.
டேய் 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 கொஞ்சம் இருடா.
ஏய், படைக்கிறது போனியா?
டேய்
ஆமா,
போகிற பொழுது உன்
ஆ
போகின்ற பொழுது ஆமா அழைத்து
மனைவியை கூட அழைத்து சென்றாயா?
ஆமா
சென்று.
அழைத்து செல்லும் பொழுது
ஆ
ஆ ஆ
கால்களால் நோகுது, என்னால் முடியவில்லை,
ஆமா ஆ
ஆ
என்னை விட்டு விடுங்கள் என்று உன் மனைவி பாதியிலே சொன்னாளா?
ஆ ஆமா, பிருந்தாவனம்.
அப்ப என்ன வனத்தில் இருந்தீங்க?
நான் பிருந்தாவனத்தில் இருந்தேன்.
சண்டைக்காரங்க.
அப்பொழுது மனைவி எங்க விட்டு போகும் பொழுது உன் மனைவி என்ன கேட்டா?
பிருந்தாவனத்துல அதான் விளையாடுவதற்கு பதுமை ஒன்று கேட்டால்.
பதுமை கேட்டேன். பதுமை, பஞ்சமுக
டேய் வாய் பேசாத.
காணலாம் ஆகுவதே தெரியாமல் இருக்குவதற்காக வேண்டி உங்களை போல ஒரு பதவியை செஞ்சு கொடுக்கின்று
பதுமை. ஆ ஆ
ஆமா கேட்டால்.
உங்கள் மனைவியாகட்டும் உங்களிடத்தில் கேட்டார்களா? அப்பொழுது நீங்க என்ன சொன்னீர்கள்?
அதாவது ஆமா செஞ்சு.
13 செஞ்சு கொடுத்தீங்களா?
ஏ இருடா. ஏ சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு அர்றா.
அதாவது எதாவது எதாவது அதாவது அதாவது எதாவதுடா.
சரி அடிக்கிறதா? ஏய்
அப்ப செஞ்சு கொடுத்தல அந்த பதவி எடுத்து விளையாடி இருந்தாங்க.
ஆமா.
அப்ப பின்ன என்ன கேட்டான்? அடா என்னடா என்னடா என்ன மறந்து போச்சு?
ஐயோ அடிச்சடின்னு பூரா மறந்து போச்சுடா. இருறா.
அப்ப
ஆ
அந்த அந்த பதுமை.
பிறகு என்ன செய்தான்?
நான் என்ன செய்தேன்?
வாய் பேசல, கை அடிச்சுக்கல, காலாட்டல, எதுவுமே செய்யவில்லை.
ஆமா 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 ஆ
இந்த பதிவாமற்ற மடியில வைத்திருந்து ஒண்ணுமே புரிய பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் நன்மை இல்லை.
ஆ ஆமா ஆ
ஆமா
இதை வைத்து நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆமா.
தாய் அழைக்குதா, தந்தை அழைக்குதா, அம்மா கூப்பிடுதா, பாலுதான் கேக்குதா,
எதுவுமே இல்ல.
ஆ ஆ
ஆ
சோறுதான் கேக்குதா,
ஆ
எதுவுமே இல்ல.
எதுவுமே என்ன எதுவுமே இல்லை.
ஏ எதுவுமே கேட்கலடா.
கேட்கல கேட்கலா
சொல்லு சொல்லு
ஏப்பா
அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு உங்க மனைவி கேட்டாரா?
ஆ ஆ ஆமா கேட்டால்.
கேட்டாலுமா?
ஆமா.
அப்பொழுது நீங்க என்ன சொன்னீங்க?
என்னால் உயிர் கொடுக்க முடியாது என்றேன்.
முடியாது.
ஆமா.
அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு நான் கட்டிய கணவனை வந்த பிறகு இந்த பதுமை எதற்கு என்று சொல்லி அந்த வனத்திலேயே போட்டு விட்டு வந்து விட்டோம்.
ஆகாத குழந்தை காட்டிலே தூக்கிறீங்கல்ல பிறந்த வனத்துல
ஆமா. ஆகாத குழந்தை நல்லடா. கட்டிய கணவன் வந்த பின்னாடி கணவன் போல இருக்கக்கூடிய பதுமை எதற்கென்று.
நானே வந்த பிறகு ஒரிஜினலா வந்த பிறகு இது ஜெராக்ஸ் என்னத்துக்கு?
ஆமா. இந்த டூப்ளிகேட் எதுக்கு?
சொல்லு மகாராஜா.
ஆனா மகாராஜா அடிக்கிறாங்க மந்திரி.
பேசுற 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 காலேஜ் 4 வருஷம் படிச்சில
ஏய் இருப்பா, என்னமா சொல்றான்?
ஏய் இருடா. டேய்
ஏய் இரு.
என் மந்திரி, அரசர்
ஏய்
செல்லியோ செல்லியோ எல்லாரும் செல்லியோ நீ விடுங்க கால்.
அடிக்கிறார்கள்,
என்னம்மா சொல்றான்? என்ன?
அரசர் அடிக்கிறார்கள்.
ஏ
என் மந்திரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார்கள். என் மந்திரி அடிக்க முடியுமா?
ஓ அரசர் இரு இரு, அரசர் அடிக்கிறாங்க, நான் நின்றுட்டு வேடிக்கை பார்க்கறேன்.
ஆமா,
நின்றுட்டு வேடிக்கை பார்ப்பனா?
என்னன்னு கேளு.
உட்காந்துட்டு வேடிக்கை பாடுற.
நான் உட்காந்துக்கிட்டு தான் வேடிக்கை பார்ப்பேன்.
ஏழை வயிறு குழு குலுக்கு சிரிச்சிருக்கிற.
ஏய், இதெல்லாம் கெட்ட வார்த்தை பேசாத, நகைச்சுவை கம்முனு.
ஏய், அந்த பதுமை இங்க போட்டு விட்டு வந்துட்டோம்ல, நீ எப்படி பிறந்த?
அந்த எப்படி வருது?
ஏங்க
ஆமா.
அந்த பதுமையாக வந்தது
ஆ
ஆ
விருந்தாவனத்தில் கிடக்கப்படுது.
சரி.
உயிர் கொடுத்து உணவளிக்கிறாரே.
ஆ ஆ
உலகம் அங்கு விரும்பக்கூடிய அனுமதி ஆனந்த் செய்வதற்கும்
ஆ
ஆமா
படியிலக்கும் கருத்தாவாக சிவபெருமான உமாபார்வதி கவனத்தை வழியாக வந்து பதுமையாக அழகாக கிடக்குது என்று மாபாரதி அந்த உயிர் கொடுங்க என்று கேட்க அந்த உயிர் கொடுத்த பதுமைதான் நான்.
சரி. ஆ ஓஹோ. ஆ அந்த பதுமை நீயா?
உண்மையாக.
அந்த பதுமை அழகாக இருந்தது.
ஆமா.
ஆ
உன்னை பார்த்தால் அரக்கர் குலத்திலே இரக்கம் இல்லாமல் படிக்கப்பட்ட சூரனை போல் தெரிகிறது.
ஆஹா.
ஆமா.
ஏய், என்ன பிறந்திருக்கிறான்?
ஏன் என்ன காரணம் இப்படி பிறந்திருக்கிற?
ஏதோ பாவம் ஒரு மாசத்துல
ஆமா.
பிருந்தாவனத்தில் தூக்கி எடுத்து எடுத்துட்டா எல்லாம்.
பிறந்துட்டானா.
சரி.
ஆமா
உனக்கு எத்தனை முகமுடா?
எனக்கும் 5 சிரங்கள். ஆமா.
அதே பஞ்சமகா சொன்னாங்க, தயார் பேர் வைத்தார்கள். நீ எனக்கு தந்தை தான், அந்த சிவபெருமான தந்தை தான், இருவரும் எனக்கு தாய் தந்தைகள் தான்.
ஓஹோ. ஆ அப்படியா? சரி சரி.
அப்படி இருக்க எனக்கு வர வேண்டும், வர வேண்டும்.
ஆ வர வேண்டுமா? என்னடா வர வேணும்?
சாகாத வரம் யாகாத அழியாத செல்வங்கள்.
ஆ ஆ வர வேணுமா?
உண்மையாக
நான் அதாவது பெத்த அப்பா கிட்ட தான் வர கேட்கிறேன்.
ஆ என்னங்க
வரம் கேட்கறீங்க, கை வளர்ந்து
ஏ இர்ரா,
என்னங்க கவலைப்படாதீங்க கண்ணே, நீ என் மகன்தான், கவலை கொள்ளாதே.
பழக்க தோசை விடல.
பால் கொடு அம்மா.
இதோ தந்தாரே தந்தையாரிடம் சொல்லி உனக்கு நான் வரமாகி தருகிறேன்.
தருவாய், நீ தருவாய் தருவாய் என்று நான் பார்த்து கொண்டே இருப்பேன் அம்மா.
ஆ கவலை கொள்ளாதே.
நான் கவலை கொள்ளவில்லை.
என்னங்க இங்க வாங்க.
என்னடி என்ன என்ன?
யாரு கேக்குறா?
ஆ ஆ
நம்ம பெத்த புள்ள தானே, நாம செஞ்ச பதுமை தானே இப்ப குழந்தை வந்து நிக்குது.
ஏண்டி?
அதனால அந்த குழந்தை குழந்தைதான், வரம் தானே கேக்குது, கொடுத்துருங்களே.
ஆ ஆ ஏண்டி வரத்தை கொடுத்து அதுக்கு பின்னாடி ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா
ஏங்க என்னங்க போகுது? நம்ம பிள்ளைங்க வரம் கொடுக்குறோம், அடுத்தவங்க வரம் கொடுக்குறோம், அதனால கொடுங்க, தப்பு இல்ல.
கண்டார ஒத்தல ஒண்ணு
அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நம்ம மேல கொடுக்கறதுக்கு என்ன நோவுது, என்ன நோவு?
என்ன நோவுது?
எடுத்து சொல்றேன், எடுத்து சொல்றேன்,
அடியப்பா, அதான் நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன்.
சொல்லு சொல்லு.
சொல்றேன்ப்பா, கவலை கொள்ளாத.
கவலை கொள்ளவில்லை, கவலைப்படவில்லை.
கவலைப்படாத கவலைப்படாத. குடுங்க வரத்தை.
வரம் தானே கொடுக்கணும்.
ஆமா.
ஆ நீ கேட்டது போல உனக்கு எப்பேற்பட்ட வரம் வேணும்?
ஆஹா, அப்படியா?
ஆமா.
நல்லபடியா இருக்குதா?
ஆ ஆ
அப்படியாக இருந்தாலும் பெண்ணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர்கள், ஆணும் பெண்ணுக்கு பிறந்தவர்கள் எவர் என்ன கொல்லவோ வெல்லவோ முடியாது.
சரி. ஆ சரி.
அன்னவரிடத்தில் சாவே எனக்கு இல்லை.
ஆ இப்படி சாவே இல்லை.
அன்னைக்கு அழிவென்று வந்துவிட்டால் ஆணுக்கு ஆணாக பிறந்தவராக இருக்கும்.
வந்து விட்டால் ஆ
அன்னவரிடத்தில் தான் அழிவு. அப்படி யாராவது இருக்கிறாங்களா மாதிரி?
அப்படியா?
அப்படி யாராவது இருக்கிறாங்களா?
இல்லை, நான் வந்து நான் கழுதைக்கு பிறந்தேங்க, எனக்கு தெரியாது
பெண் கழுதை.
பெண் கழுதைக்கு.
அப்ப அதுவும் பெண்ணுதான் இருக்கட்டும்.
மகனே, நீ கேட்டது போல உனக்கு அழிவு என்பது ஒன்று வந்தால் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த குழந்தையால் தான் அழிவு வரும்.
வந்தால்
பிடிவரத்தை
சபாசம் இருக்குது. இப்ப சத்தியலோகம் யாருக்கு சொந்தமானது?
இந்த சத்தியலோகம் பிரம்மதேவனுக்கே சொந்தம்.
ஒரு மயிரை போட முடியாது. போட மக்களோட எங்க போட.
ஐயோ
யாராக மாட்டேன். ஏய்,
அடிச்சு மட்டும் விடாத, உள்ள டயர் போடலாம்.
அடவு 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 அடவு.
ஏன் ஒரு மணி நேரம் ஆனா கறி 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 போடுவாங்க.
ஏண்டா கறியா? ஏய், அவ்வளவு பெருசா? ஐயோ, அப்பா. படுக்கு. டேய்.
ஏன் குழம்பு தான் மாத்தி வரான் பாரு.
இன்னும் சாவலியா?
கேமரா போட்டு வர போட்டு நாங்க பாருங்க, வீடியோ ஆன் பண்ணாமே உங்க கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
பொழுதுபோக்கு.
சாமி சாமி.
என்ன?
ஒரு ரெண்டே வளவு ஓட்டி விட்டுருச்சு.
என்ன? டேய், உலகத்துக்கு டைம் இருக்கா?
இல்ல, இந்த பல்லுல வச்சு ஒரு ரெண்டு வளவு.
ஏடா, மணிக்கணக்கு அதிகம். அப்படியாக இருந்தாலும் சிவனை சிறைபிடித்துட்டோம், பிரம்மனை சிறைபிடித்துட்டோம், இந்திரனை சிறைபிடித்தோம், வாயு சிறைபிடித்தோம், குபேரன் சிறைபிடித்தோம்.
இருந்தாலும் ஆ. ஆ. ஆ.
இன்னும் ஒரு
ஏய், இத்தனை மேட்ச்லாம் நீங்க சொல்லுவீங்களா?
இதுல டூப்பு.
ரெண்டு டூப்பா? நான் பண்ண மாட்டேன்.
டூப்பு.
ஓ, டூப்பு டூப்பு.
ஏன் மண்டலி?
போச்சு, ஏமாத்திட்டீங்க, போலீஸ் வருது.
அச்சோ, நானில்லை, நானில்லை.
ஆ ஆ ஆ.
அப்படியாக இருந்தாலும் எம்பெருமான் மயக்கம் இருக்கிற அல்லவா?
இருந்தாலும் ஆ.
அவன் மறுபடியும் சிறைபிடித்து.